அன்புள்ள நேயர்களே வணக்கம். இப்போ நாம் பார்க்க போகிறது ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். ராகு கேது இவங்க ரெண்டு பேருமே பெயர்ச்சியாக போகிறாங்க. எப்போ பெயர்ச்சி ஆகிறாங்க அப்படின்னா மாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி, அதாவது மார்ச் மாதம் ஆறாம் தேதி இரவு ஏழாம் தேதி அதிகாலை காலையில் ஆறு இருபத்தி நாலுக்கு பெயர்ச்சியாக போகிறாங்க. கடகராசியில் இருக்கிற ராகு பகவான் மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. அதே போல் மகர ராசியில் இருக்கிற கேது பகவான் தனுசு ராசிக்கு பெயர்ச்சியாக போகிறார். இப்போ இவங்க ரெண்டு பேரும் ராகு பகவான் மிதுன ராசியிலையும் கேது பகவான் தனுசு ராசியிலையும் பெயர்ச்சியாகிறாங்க. இந்த ராகு கேது பெயர்ச்சியாகப்பட்டது பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எவ்வாறு இருக்கும், இந்த பெயர்ச்சி எந்தெந்த ராசிகளுக்கு நன்மையான பலன்களை கொடுக்கும், எந்தெந்த ராசிகளுக்கு தீமையான பலன்களை கொடுக்கும் என்பதைத்தான் இப்போது நாம் பார்க்க போகிறோம். ராகு கேது அப்படிங்கிறப்போ ராகுவும் கேதுவும் சாயா கிரகங்கள்னு சொல்லுவோம். அதாவது இவங்களுக்கு சொந்த வீடுகள் கிடையாது. மற்ற கிரகங்களுக்கு மாறி இவங்களுக்கு சொந்த வீடுகள் கிடையாது. அதனால் இவங்க யார் வீட்டில் இருக்கிறாங்களோ அவங்கள போல பலன் செய்வாங்க. அதே போல் யாருடைய நட்சத்திரத்தில் இருக்கிறாங்களோ அந்த கிரகத்தினுடைய தன்மைக்கேற்ப வேலை செய்வாங்க. அதே போல் யாரோடு சேர்றாங்களோ அதற்கேற்றார் போல் அவங்க பலன் தருவாங்க. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் இப்போ மேசராசின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா ராகு பகவான் மூணாவது ராசியில் இருப்பார். அப்போது இந்த ராகு பகவானோடு வந்து அந்த புத பகவான், அதாவது ராகு பகவான் புதனுடைய வீட்டுக்கு போகிறாரு. அந்த புதன் வீட்டில் புதனும் அங்கேயே இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த ராகு பகவான் அவரோடு போய் சேர்றப்போ ராகு பகவான் அங்கே புத பகவானாக மாறிடுவார். புத பகவான் என்னென்ன பலன்களை தருவாரோ அதைத்தான் இந்த ராகு பகவானால் தர முடியும். அதே போல் புனர்பூச நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், மிருகசீரிச நட்சத்திரம், அதாவது பின்னோக்கி போகிறது. ராகுவும் கேதுவும் எப்பயுமே வலமாக வரமாட்டாங்க, இடமாக தான் போவாங்க. பின்னோக்கி போகிற கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதனால தான் நவ கிரகங்களில் சுற்றுறப்ப கூட ஏழு சுற்று வலமாக சுற்றணும், ரெண்டு சுற்று இடமாக சுற்றணும், இல்லைன்னா நின்ன இடத்துலேருந்தே அப்பிரதட்சணமாக ரெண்டு தடவை சுற்றணும். அப்போ தான் உங்களுக்கு நவகிரகங்களை சுற்றின முழு பலன்களும் கிடைக்கும். இப்போ ராகு பகவான் புனர்பூச நட்சத்திரம் மூணாம் பாதத்துக்குள்ள சஞ்சாரம் செய்ய போகிறார். அப்போ அங்கே குரு பகவானாக இருப்பார். அதன் பிறகு திருவாதிரை நட்சத்திரத்துக்குள்ளே போவார். அப்போ அவர் அவருடைய தன்மையிலேயே வேலை செய்வார்.
அதன் பிறகு மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு போவார். அப்போ செவ்வாயினுடைய பலனை தருவார். அப்போ கிரகங்கள் யாருடைய நட்சத்திரத்தில் போகிறாங்களோ, அதாவது ராகு பகவான் எந்தெந்த கிரகத்தினுடைய நட்சத்திரத்தில் போகிறாரோ அந்தந்த கிரகங்கள் உங்களுடைய ராசிக்கு எந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்காங்களோ அதற்கேற்றாற்போல் ராகுவும் கேதுவும் பலனை தருவாங்க. இப்போ ராகு பகவானை சொன்னோம், அதே போல் கேது பகவானும் உங்களுக்கு மகர ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு கீழே இறங்குறப்போ உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் இறங்குவார். இது வரைக்கும் அவர் சூரிய பகவானுடைய நட்சத்திரத்தில் தான் இருந்துகிட்டு இருக்கார். இப்போ இறங்குறது அதே சூரிய பகவானுடைய நட்சத்திரத்தில் தனுசு ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்ய போறார். அதன் பிறகு பூராட நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வார். இது சுக்கிரனுடைய நட்சத்திரம். அப்ப ராகு அங்க சுக்கிரனாகவும் குருவை சார்ந்தும் பலன் செய்வார். ஏன் குருவை சார்ந்தோம்னா அந்த வீடு குருவுடைய வீடு, அதனால குருவையும் சுக்கிரனையும் சார்ந்து வேலை செய்வார். அதன் பிறகு மூல நட்சத்திரத்துக்குள்ள சஞ்சாரம் செய்வார். அந்த மூல நட்சத்திரமாகப்பட்டது கேது பகவானுடைய நட்சத்திரமே. அப்போ அங்க அவர் குருவா மாறி வேலை செய்வார். இதுதான் ராகு கேதுவனுடைய பெயர்ச்சியில ஏற்படக்கூடிய பலன்கள். அந்தந்த கிரகங்கள் அந்த நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறப்போ நமக்கு பலன்கள் எவ்வாறு இருக்கும் அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் ராகு கேது பெயர்ச்சி எவ்வாறு இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்ட்ரோடக்ஷனுங்கிறது முதல் ராகு கேதுனா என்ன, அவங்க எப்படி நகர்வாங்க, யாரை போல பலன் செய்வாங்க, யாரை சார்ந்து வேலை செய்வாங்க, அதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதன் பிறகு அந்த கிரகங்கள் நமக்கு எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிறத நாம் தெள்ள தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ பனிரெண்டு ராசிகளுக்கும் ராகு கேது பெயர்ச்சி எவ்வாறு இருக்க போகுது அப்படிங்கிறத நாம் பார்க்கலாம். அடுத்து தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆல்ரெடி ஏழரை சனி இருக்குது. குரு பகவான் பன்னெண்டில் இருந்துக்கிட்டு இருக்காரு. இந்த இதில் இப்போ நடக்கக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி, அதாவது மார்ச் ஆறாம் தேதி இரவு ஏழாம் தேதி அதிகாலை உங்களுக்கு காலையில் ஆறு இருபத்தி நாலுக்கு ராகு கேது பெயர்ச்சி. இந்த காலகட்டத்தில் இந்த ராகு கேது பெயர்ச்சி நமக்கு நன்மையான பலன்களை கொடுப்பாங்களா அப்படிங்கிறத பார்க்கலாம். ராகு பகவான் இதுவரைக்கும் உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருந்தார். எதை எடுத்தாலும் பிரச்சனை, தேவையில்லாத குழப்பங்கள், யாருக்கிட்ட என்ன பேசினாலும் அது தப்பாக போய் போகிறது முடிகிறது, அதனால் பிரச்சனைகள் உருவாகிறது. ஏகப்பட்ட குழப்பங்களில் இருந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இப்போ எட்டாம் இடத்திலிருந்து ராகு பகவான் ஏழாம் இடத்துக்கு மாறப்போகிறார். இது ஒரு நல்ல காலம்னே சொல்லலாம். அதன் பிறகு ரெண்டில் இருந்த கேது பகவான் உங்களுடைய ராசிக்குள்ளேயே வராரு. உங்கள் ராசிக்கு கேது பகவான் உங்கள் ராசிக்குள்ளே வரப்போ உங்களுக்கு ஆன்மீக சிந்தனைகள், ஆன்மீக வழிபாடுகள், ஆலய திருப்பணிகள் இதெல்லாம் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். அதே போல உங்களுடைய தொழிலை அபிவிருத்தி பண்ணக்கூடிய சிந்தனைகளை உங்களுக்கு இந்த கேது பகவான் உருவாக்கி விடுவார். ஏழில் இருக்கிற ராகு பகவான் உங்களுடைய தொழிலில் இருக்கிற கூட்டாளிகள், கணவன் மனைவி உறவு நிலைகள் இதிலையெல்லாம் சிறு சிறு குழப்பங்கள், பிரச்சனைகளை உருவாக்கி விடலாம். ஆனால் அதெல்லாம் உங்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்புகளை கொடுக்காது. எல்லா பிரச்சனைகளையும் சமாளிக்கக்கூடிய திறனை உங்கள் ராசியில் வந்து அமரக்கூடிய கேது பகவான் உங்களுக்கு கொடுத்துருவார். இது இல்லாமல் உங்கள் ஜாதகம் வலுவாக இருந்து, ஜாதகத்தில் இருக்கிற கிரகங்களும் வலுவாக இருந்து, திசாபுத்திகளும் நல்ல திசாபுத்திகளாக இருந்தால் உங்களுக்கு இந்த கிரக பெயர்ச்சிகளால் வரக்கூடிய பாதிப்புகள் பெரிய அளவுக்கு பாதிப்புகளை கொடுக்காது. நன்மையான பலன்களையே பெருக்கி கொடுக்கும். என்ன திசாபுத்திகள் ஓடுதோ அதற்கேற்றாற்போல் பலன்கள் நமக்கு அபரிமிதமாக இருக்கும். இந்த ராகுகேது பயிற்சியில் நீங்கள் யாருக்கிட்டையும் வெளிப்படையாக பேசாதீங்க. பேசினா அது தப்பாக போய் முடியும். அதனால் நீங்கள் உண்டு, உங்கள் வேலை உண்டு, உங்கள் குடும்பம் உண்டு. அந்த சூழ்நிலைகளில் இருக்கிறப்போ உங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் தவிர்த்துக்கலாம். உங்கள் குடும்பமும் நல்ல நிலைக்கு வரக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். தொழில் அபிவிருத்தி அடையும். வண்டி வாகன சேர்க்கைகள் பெருகும், மென்மேலும் பெருக வாய்ப்புகள் உண்டு. நிலபுலன்கள் சேர்க்கைகள், புதுமனை புகுவிழா, புது மனைகள் வாங்கிறது, இடம் வாங்கி வீடு கட்டுறது, புதுசாக வண்டி ஆல்ரெடி வண்டிகள் இருக்க இருக்க இன்னும் புது வாகனங்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள், இதை எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகளை கிரகங்கள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. வண்டி வாகனங்களில் சற்று கவனமாக இருந்துக்கணும். உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துக்கு பத்தாம் இடம்ங்கிறது உங்கள் ராசி. அதாவது நாலாம் இடத்துக்கு பத்தாம் இடங்கிறது நம்மளுடைய ராசி. நாலாம் இடத்துக்கு நாலாம் இடம் அப்படிங்கிறது ஏழாம் இடமோ, அங்கே தான் ராகு பகவான் உக்காந்துருக்கார். ராகு எதையும் அபிவிருத்தி பண்ணி கொடுக்கக்கூடியவர். அப்போ வாகனஸ்தானத்துக்கு நாலில் ராகு இருக்கிறதுனால அங்கே வாகனங்கள் பெருக வாய்ப்புகள் உண்டு, வருமானம் பெருக வாய்ப்புகள் உண்டு, நிலபுலன்கள் பெருக வாய்ப்புகள் உண்டு. ஸோ தனுசு ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தை நல்ல முறையில் பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையை அபிவிருத்தி செய்து கொள்ள அதற்குண்டான வழிமுறைகளை நீங்கள் நல்ல முறையில் செய்தால் நிச்சயம் அனைத்து காரியங்களும் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுக்கும். மற்றவர்கள்ட்ட பழகிறது, ஜாமீன் கையெழுத்து போடுறது, மற்றவர்களுக்காக சிபாரிசு செய்கிறது, மற்றவங்களுக்காக பணம் வாங்கி கொடுக்கறது, அது ரெக்கார்ட் பேரில் வாங்கி கொடுத்தாலும் சரி, நம்பிக்கையின் பேரில் வாங்கி கொடுத்தாலும் சரி, கவனமாக செயல்பட்டுக்குங்க. ராகு பகவான் சனியை போல பலன் செய்கிறவர்.
அப்போ ராகு பகவான் ஏழில் இருக்கார். உங்கள் ராசியிலேயே சனி பகவான் உக்காந்து ராகு பகவானை ஏழாம் பார்வையை பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால அங்கே சனி பகவான் ஏழுலேயே இருக்கிற மாதிரி ஆயிரும். அப்போ போலீஸு, கோர்ட்டு, கேஸு, வம்பு வழக்குகள், வீண் பிரச்சனைகள், தேவையில்லாத குழப்பங்கள் இதெல்லாம் உருவாயிரும். கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அதில் கவனமாக நடந்துக்கங்க. கடன் கொடுத்துருந்தீங்கன்னா பக்குவமாக பேசி கடனை வாங்க பாருங்க. யாருக்கிட்டையும் வாக்குவாதமோ சண்டை சச்சரவோ எதுவும் கூடாது. அப்படி செய்கிறப்போ அது நமக்கு தேவையில்லாத பிரச்சனைகளாக மாறி போயிடும். எனவே தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இறை வழிபாட்டோடும் இறை சிந்தனையோடும் கிரக வழிபாட்டோடும் இந்த ஒன்றரை ஆண்டு காலகட்ட இந்த ஒன்றரை ஆண்டுகளை நல்ல முறையில் பக்குவமாக சிந்தித்து செயல்பட்டு செயல்படுத்தி கொண்டால் உங்களுக்கு பாதிப்புகள் குறைஞ்சு நன்மைகளை பெருக்கிக் கொள்ளலாம். உங்கள் ஜாதகம் வலுவாக இருந்தால் நிச்சயமாக இதை கண்டு பயப்பட தேவையில்லை. எந்த கிரகங்களாக இருந்தாலும் அவங்க ஆதியில் நல்ல நிலையில் இருந்தால் ஜாதக ரீதியாக கிரகங்கள் வலுவாக இருந்து திசாபுத்திகளும் வலுவாக இருக்கிறப்போ கோச்சார கிரகங்கள் நம்மளை பெரிய அளவுக்கு பாதிக்க வாய்ப்புகள் குறைவு. கோச்சார கிரகங்களும் கெட்டு ஜாதகத்தில் கிரகங்களும் திசாபுத்திகளும் கெட்டு இருந்தால் தான் தேவையில்லாத அக்கப்போர், தேவையில்லாத பிரச்சனைகள், குழப்பங்கள், கடனை தீர்க்க முடியலைங்க, ஆரோக்கியத்தை பார்த்துக்க முடியல, வண்டி வாகனங்கள் பிரச்சனை, வீட்டில் பிரச்சனை, சொத்துல பிரச்சனை, உறவுகளில் பிரச்சனை, பழகிறவங்ககிட்ட பிரச்சனை, நண்பர்கள்ட்ட பிரச்சனை, எங்கே எந்த பக்கம் போனாலும் பிரச்சனை, கணவன் மனைவி உறவு நிலைகளில் கருத்து வேறுபாடு, அதில் பிரச்சனை, குழந்தைகளுக்கு பிரச்சனை, ஆரோக்கிய தொந்தரவு, எல்லா பிரச்சனைகளும் ரெண்டும் கெட்டா, ஜாதகமும் கெட்டு கோச்சாரமும் கெட்டா இந்த மாதிரி பாதிப்புகள் வரும். ஏதாவது ஒன்று பலமாக இருந்தாலும் பாதிப்புகளை குறைச்சி நன்மைகளுக்கு உண்டான வழிமுறைகளையும் நமக்கு எடுத்து காட்டி நம்மளை நல்ல நிலையில கிரகங்கள் கூட்டி செல்வார்கள். எனவே இறை வழிபாட்டோடு நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை நல்ல முறையில் வாழ பயன்படுத்தி கொள்ளுங்கள். பாதிப்புகளை குறைத்து நன்மைகளை பெருக்கி உங்கள் குடும்ப சூழலோடும் உங்களோட நம்பி வாழ்கிறவங்களும் உங்கள் தொழிலில் உங்களுக்கு கூட்டாக இருக்கிறவங்க, உங்களுக்காக வேலை செஞ்சு கொடுக்கிறவங்க எல்லோரிடத்திலும் நல்ல முறையில் நடந்து கொண்டு அவர்களுக்கும் சாதகமாகவும் உங்களுக்கும் சாதகமாக பார்த்து கவனத்தோடு செயல்பட்டால் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயமாக உங்களை தேடி வரும். உங்களுக்கு அதாவது குருவினுடைய ராசியில் பிறந்தவங்களுக்கு அறிவுக்கு பஞ்சம் இல்லை. ஆனால் அதை எப்படி பயன்படுத்துகிறோம், எந்த மாதிரி சூழ்நிலையில் பயன்படுத்துகிறோம், யாருக்கிட்ட எப்போ எங்கே எந்த மாதிரி நடந்து நம்ம நம்மளுடைய காரியங்களை வெற்றி அடைய செய்து கொள்ளணும் அப்படிங்கிறத தெளிவாக யோசித்து செயல்பட்டால் தனுசு ராசிக்காரர்களை ஜெயிக்கிறதுக்கு யாரும் கிடையாது. அதனால் அதற்கேற்றாற்போல் பார்த்து நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.